காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய் சிவரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் 25/2/2024 ஆண்டு மாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் பூரம் இரவு மணி 1:24 வரை, பிறகு உத்தரம். திதி தேய்பிறை பிரதமை இரவு 8:36 வரை, பிறகு தேய்பிறை துவிதியை. இன்றும் நாளை காலை 8:11 மணி வரையும் மகரத்திற்கு சந்திராஷ்டமம். எங்கும் கவனம், எதிலும் கவனம். இன்று ராமதேவர் சித்தருடைய ஜெயந்தி நாள். சித்தர்களை வழிபடுவோம், சிறப்பாக வாழ்வோம். வாருங்கள், வீடியோ கூட போவோம். மேசராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சந்தோஷமும் இணக்கமும் உண்டு. 10ஆம் இடம் வலுத்து உங்கள் ராசிநாதன் உச்சமாகவும் இருப்பதாலே தொழில் லாபமும் சிறக்கும். தந்தை வழியிலே உதவிகள் வரும். அதிர்ஷ்டம் ஒன்று. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனைவி வழியிலே பாக்கியங்களும் லாபங்களும் உண்டு. வாகன சுகங்கள் உண்டு. குடும்ப மேன்மையும் லாபமும் சுப விரயமும் உண்டு. சிறு தூர பயணம் மேற்கொள்வீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்று முயற்சி சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரருடைய உதவிகள் கிடைக்கும். அவர்களால் லாபம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷங்கள் இருக்கும். நல்ல ஈடுபாடுகள் குடும்பத்தில் உங்களுக்கு உண்டு. கடகராசி ஜென்மச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்று வருமானமும் குடும்ப சந்தோஷமும் கூடும். பேசும் பேச்சு நிதானமாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியம். வெற்றிகள் உண்டு. சிம்மராசி இன்று உற்சாகமும் தந்தை வழி பாக்கியங்களும் உண்டு. தொழிலில் வருமானங்கள் சிறக்கும். அதிகமாக பாடுபட்டு செய்ய வேண்டிய வரும். குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டியது வரும். ஏனால் கண்டகச்சனி. சனி மட்டும் இருந்தால் பரவாயில்லை, சூரியனும் அங்கு இணைந்திருக்கிறார். புதன் இணைந்திருப்பது சற்று இறுக்கத்தை குறைக்கும் என்றாலும் கடுமை அங்கே அதிகமாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சிறு தூர பயணத்தின் மூலம் வெற்றிகள் உண்டாகும். அலைந்து திரிந்து தொழில் செய்பவர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு இன்று நல்ல முயற்சியில் வெற்றி உண்டு. அதிக முயற்சி எடுக்க வேண்டும். குடும்பத்தில் நிறைவாக இருக்கும். துலாம் ராசி, மனைவி அன்பும் ஆதரவும் உண்டு. வாகன தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு உண்டு. பிள்ளைகள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. விருச்சிக ராசி, அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனியிலே பாதி. தொழில் வருமானம் குறையில்லை. வேலையிலே நல்ல நாட்டம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளை அளவோடு கண்டிக்க வேண்டும். தனுசு ராசி, அதிர்ஷ்டத்துடன் கூடிய வருமானம் உண்டு. வார்த்தைகளில் மென்மை வேண்டும். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்பதற்கிணங்க வார்த்தையிலே கவனம் வேண்டும். நல்ல முயற்சிகள் வேண்டும். தொழில் சிறப்பதற்கு ஒன்றும் குறையில்லாத நாள் இன்று. மகரம், ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனியாக இருக்கிறது. பாதச்சனி என்பது பெரிய கெடுதல் செய்யவிட்டாலும் கூட அங்கு சூரியன் இணைந்திருப்பது கடுமையான ஒரு அமைப்பு. இன்று குடும்பத்துடன் வெளியில் சென்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலில் லாபம் உண்டு. தொழிலில் லாபம் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சுப செலவுகள் உண்டு. சந்திராஷ்டமம் இன்றும் நாளை காலை 8:11 வரைக்கும் இருக்கிறது. கவனமாக, வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி, ஜென்மச்சனி என்பதை நினைவில் கொண்டு குடும்பத்தில் அனுசரித்து சென்றால் சிறப்பு. இரும்பு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு அதிக நாட்டமும் அதனால் லாபமும் உண்டு. ஜென்மச்சனி என்பது நமக்கு அசதி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதற்கு தகுந்தவாறு நம் உணவு பழக்க வழக்கங்களையும் ஓய்வையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனம், குடும்பத்தில் குதூகலம், வருமானம் உண்டு. செலவுகள் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். ஏனென்றால் 12ல் சூரியனும் சனியும். செலவுகளை கட்டுப்படுத்தினா நமக்கு கடன் ஏற்படாது. 6ஆம் இடத்தில் சந்திரன். செலவுகளை கட்டுப்படுத்தினால் கடன்கள் இருக்காது. சிறப்பாக இருக்கும் குடும்ப உறவுகள். இன்று அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாகவும் சந்தோஷம் தரும் நாளாகவும் அமைய இறைவனின் துணை கொண்டு இறைவனை வணங்கி வாழ்த்துவது உங்கள் அபிமான ஜோதிடர் மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு ஜோதிட செய்தி. மகம் என்ற நட்சத்திரம். மக நட்சத்திரம் மகம் ஜெகத்தை ஆளும் என்ற ஒரு பழமொழி உள்ளது. ஆனால் வெறும் நட்சத்திரத்தால் மட்டும் இது நடக்காது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாதாரண கூலி தொழிலாக இருப்பார்கள், கோடீஸ்வர சம்பத்து கொண்டவர் இருப்பார்கள், அரச யோகத்தில் இருப்பார்கள். ஆனால் ஜெகத்தை ஆள்வதற்கு சிம்மம் வலுப்பெற வேண்டும். வலுவென்றால் என்ன? நல்ல ஒளியாக இருக்க வேண்டும். சூரியனும் நல்ல ஒளியாக இருக்க வேண்டும். பௌர்ணமி அமைப்பில் பிறக்க வேண்டும். நல்ல தசாபுத்திகள் இருக்க வேண்டும். லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு காலஞ்சென்ற நமது முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள். ஆகவே மகம் ஜகத்தை ஆளும் என்பது ஒரு வார்த்தையில் கூறக்கூடாது. அனைத்து அம்சங்களும் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். ஜகத்தை ஆழ்வார்கள் என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.